ஹரி ஓம். நமஸ்காரம். சேவா பாரதி மற்றும் சங்கத்திலிருந்து வந்த அன்பர்களுக்கு சுவாமி ரமணகிரி ஆசிரமம் சார்பாக என்னுடைய வணக்கத்தினை தெரிவிக்கின்ற தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் மிக அற்புதமான ஒரு தினமாக நாம் பார்க்கின்றோம். வருகின்ற மகா சிவராத்திரி அன்று வரக்கூடிய அன்பர்களுக்காக இந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், வரக்கூடிய அன்பர்கள் உணவு அருந்தக்கூடிய இடங்களும் மற்ற விஷயங்களையும் தூய்மை பிளா பிளாஸ்டிக் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு இடமாக மாற்றுவதற்காக இன்று சேவா பாரதி அமைப்பு மற்றும் இதர அமைப்பிலிருந்து இன்று நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களை ஒரு வரியிலே சொல்லணும். உங்கள் பேர், என்ன பண்ணுறீங்க,
ம். என் பேர் சந்தனகுமார். அனுப்பானடி நகரோட சககாரி சங்கத்தில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமாக அமைப்பில் இருக்கீங்க,
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து.
சரி, உங்களுடைய அனுபவம் இங்கே ஆசிரமத்தில் அனுபவம் முதல் ஐயா கிட்ட எப்படி அனுபவம் இருக்கு?
என்கிட்ட அனுபவம் வந்து செந்தில்ஜின்னு சொல்லி சமஸ்கிருதம் அவர் மூலியமாக அறிமுகம்.
நல்லா ஆசிரமம். இந்த இடத்தோட மகிமை என்ன உணர்றீங்க? மனசில் பட்டது சொல்லுங்கள், வைப்ரேஷன்ஸ்.
நல்லா இருக்குங்க. இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்து இந்த மாதிரி நே நேரங்களை கொடுத்து நான் இடத்த
இன்றைக்கி என்ன பணி செய்தீங்க?
எங்ககிட்ட இருக்க இந்த மரச்செடி இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கிளையெல்லாம் போட்டு குப்பையெல்லாம் கூட்டி மொத்தமாக கொளுத்தி விட்டோம். பிளாஸ்டிக்லாம் தனியாக எடுத்து அந்த சைடு கிடக்கிற கட்டை அது எல்லாத்தையும் எடுத்து
ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் சாமிஜி?
என் பேர் சொக்கலிங்கம். நான் வந்து சேவாவரை மா மாவட்ட பொருளாளர். இங்கே வந்தவொடனே எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிது. சொல்ல முடியாத அற்புதமான அனுபவம் தான் அது. நான் மீண்டும் மீண்டும் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கணும்னா எனக்கு
இன்றைக்கி என்னென்ன பணிகள்லாம் செய்தீங்க? இந்த பிளாஸ்டிக் கவர் ஊதி
அனைத்து அனைத்து இடங்களையும் தூய்மைப்படுத்தியது, மாடியை தூய்மைப்படுத்தி கழுவி விட்டது, மக்கள்
பிரசாதம் பிரசாத பை
எல்லாமே சிறப்பாக செய்தது.
ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி உங்களுக்கு பிரசாதம் கிடச்சிச்சா?
சிறப்பான பிரசாதம் கிடைத்தது.
உங்களுக்கு திருப்தியாக திருப்
சிறப்பான பிரசாதம், திருப்தியான பிரசாதம்,
நல்லா திருப்தி திருப்தியாக இருக்கு.
திருப்தியாக இருந்துச்சா?
திருப்தியான பிரசாதம்.
சுவாமிஜியோட அருள் என்றைக்கும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய வாழ்வில் மேல் மேலும் உயர்ந்து வர்றதுக்கு எங்களுடைய ஆசீர்வாதம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.
ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.